தாய் தந்தையை, அன்பு மனையாளை யசோதரை, அன்பு மனையாள் யசோதரையை, அருமை பாலகன் ராகுலனை துறந்து போதிமர நிழலில் பரிநிர்வாணம் அடைந்த போதி மாதவர் புத்தபிரான் சிலையாய் அமர்வதற்காக மணிவண்ணதாஸ் அவரது மனைவி, குடும்பங்கள், குழந்தைகள் துரத்தி அடிக்கப்பட்டு அவர்களுடைய பரம்பரை வாழ்ந்த பூர்வீக நிலம் பறிக்கப்பட்டு ஏதிலிகளாக துரத்தப்பட்டிருக்கின்றன. இது நிலைமை. இந்த நிலைமை உங்களுக்கு பலருக்கு தெரியாது. அதால் தான் நான் சொல்லுகின்றேன். இதையா புத்தர் போதித்த பஞ்சசீல கொள்கை வழி நடப்பவர்கள் செய்வார்கள். புத்தருடைய ஆன்மா இச்செயலால் வெட்கி தலை குனிந்து நிற்கும் என்று அங்கு மக்கள் கதைக்கின்றார்கள். நானும் கதைக்கின்றேன். வெட்கி தலை குனிந்து நிற்கும். வடக்கிலும் கிழக்கிலும் ஞானசார தேரர் அவர் வழி நிற்கும் காவி உடை உடுக்கவே பொருத்தமில்லாத சிலரால் புத்த பெருமானின் திருவுருவச் சிலைகள் நில ஆக்கிரமிப்பின் எல்லை கற்களாக அந்த பகுதிகளில் பயன்படுத்தப்படுகின்றன. புத்த பெருமானின் சிலைகள் அல்லது சிறிய விகார அடையாளங்கள் அங்கு பறிக்கப்பட்ட எல்லை கற்களாக, பறிக்கப்பட்ட நிலங்களின் எல்லை கற்களாக மாறி நிற்கின்றன. பாருங்கள், நீங்கள் எல்லோரும் பாருங்கள், நான் அந்த இடங்களை உங்களுக்கு காட்டுகின்றேன். அப்ப பொருத்தமில்லாத சிலரால் திருவிழாவாக எல்லை கற்களாக பயன்படுத்தப்படுகின்றன. கடவுளாக இல்லை, எல்லை கற்களாக கொண்டு போய் புத்தருடைய சிலைகள் நிறுத்தப்படுகின்றன.